வணக்கம், என் பேர் சல்மா. நான் பெரும்பாக்கம் அரசு உயர்நிலை பள்ளியில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன், 455 மார்க்கு. இதுக்கு வந்து என்னுடைய டீச்சர்ஸு, என்னோடய சார்ஸ் எல்லோரும் என்னை என்கரேஜ் பண்ணனால நான் ஃபஸ்ட்டு மார்க் நல்லா எடுத்திருக்கேன். எங்கள் அம்மா அப்பாவும் என்னை என்கரேஜ் நல்லா பண்ணாங்க. அதனாலையும் நான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கேன். இன்னும் அவங்கள பெருமைப்படுற மாரி நான் இன்னும் நிறையா பண்ணுவேன்.
வணக்கம், என் பேர் மோனிஷா. நான் பெரும்பாக்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். 390 மார்க் எடுத்திருக்கேன். எங்கள் சாரு, டீச்சர்ஸு, அப்புறம் என் ஃபேமிலி தான் எனக்கு சப்போர்ட் பண்ணதால் இப்போ செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். இன்னும் ட்ரை பண்ணி நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பேன்.
வணக்கம், என் பேர் ஹேம்லதா. நான் பெரும்பாக்கம் ஹை ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இந்த ஸ்கூலில் டீச்சர்ஸாலேயும் பேரண்ட்ஸாலேயும் நான் வந்து ஸ்கூல் தேர்டாக வந்திருக்கேன். 385 மார்க் எடுத்து இந்த ஸ்கூலில் நான் தேர்டாக வந்ததை நினச்சி ப்ரௌடாக இருக்குது. Thank you.
வணக்கம், என் பெயர் மணிகண்டன். நான் பெரும்பாக்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து 385 மார்க் எடுத்து மூணாவது இடம் பிடிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனது ஆசிரியர்களுக்கும் கடின உழைப்பான தலைமை ஆசிரியர்களுக்கும் என் பெற்றோர்களுக்கும் மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் ஃபாத்திமா. என் மகள் சல்மா இந்த பெரும்பாக்கம் உயர்நிலைப் பள்ளியில் ஃபஸ்ட் மார்க் வந்திருக்கா. 455 மார்க் எடுத்திருக்கா. இதுக்கு காரணம் ஸ்கூல் பிரின்சிபல் சார். அவர் வந்து பிள்ளைங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களால தான் என் பிள்ளை இவ்வளோ மார்க் எடுத்திருக்கா. ஏன் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்கெல்லாம் முன்னுக்கு வரணுன்ட்டுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப பிள்ளைங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இந்த மார்க் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.